அனைவருக்கும் வணக்கம். கல்வியில் சிறந்து விளங்க செல்ல வேண்டிய கோயில். தேர்வில் அதிக மதிப்பெண் பெறவும் கல்வியில் சிறந்து விளங்கவும் thiruvarur அருகில் உள்ள விளமல் பதஞ்சலி மனோகரர் கோவிலில் உள்ள மதுரபாஷினிக்கு வழிபாடு செய்கின்றனர். சிவனுக்கு வெப்பமான நெற்றிக்கண் இருப்பதைப் போல இத்தல அம்மன் மதுரபாஷினிக்கு சந்திரனைப் போல் குளிர்ச்சியான நெற்றிக்கண் இருக்கிறது. பங்கிம் சந்திர சாட்டர்ஜியால் எழுதப்பட்ட வந்தே மாதரம் தேசபக்தி பாடலில் வரும் மதுரபாஷினீம் என்ற வரிக்கு அடிப்படையான இவள் மனிதனுக்கு தேவையான சகல சௌபாக்கியங்களையும் தரும் தேவியாக, ராஜராஜேஸ்வரியாக, கல்விக்கு அரசியாக அருளுகிறாள். இதனால் இத்தலம் வித்யாபீடமாக கருதப்படுகிறது. அகத்தியர் இவளை ஸ்ரீ சக்கரதாரிணி, ராஜசிம்மாசனேஸ்வரி, ஸ்ரீ லலிதாம்பிகையே என புகழ்ந்து போற்றியுள்ளார். கல்வி மேல் படிக்க செல்லும் மாணவர்கள் இந்த அம்மனுக்கு தேன் அபிஷேகம் செய்து அதனை சாப்பிட்டு வந்தால் ஞாபக சக்தி பெருகி அறிவாற்றல் வளரும். அதேபோல் குழந்தைகளை பள்ளிகளில் சேர்க்கும் பெற்றோர்கள் மதுரபாஷினிக்கு தேன் அபிஷேகம் சிறப்பு அர்ச்சனை செய்து அந்த தேனை குழந்தையின் நாவில் தடவி வேண்டிக் கொண்டு பின்பு பள்ளிகளில் சேர்க்கும் நடைமுறையும் இங்கு உள்ளது. இதனால் குழந்தைகளின் கல்வி சிறக்கும் என்பது நம்பிக்கை. வாய் பேச முடியாதவர்கள், திக்குவாய் உள்ளவர்கள் மதுரபாஷினி அம்மனை வழிபாடு செய்தால் விரைவில் சிறந்த பலன் கிடைக்கும் என்பது நிச்சயம். இருப்பிடம் thiruvarur பஸ் ஸ்டாண்டில் இருந்து தஞ்சாவூர் செல்லும் வழியில் 2 கிலோமீட்டர் தூரத்தில் கோயில் உள்ளது. நன்றி.